Another one top setting match அப்படின்னே சொல்லலாம். வளத்திராக்கோட்டை வர்சஸ் கீரனூர். வளத்திராக்கோட்டை முத்துக்குமார் அண்ணன் டீம், அதே மாதிரி கீரனூரில் பிரசன்னா தமிழ் அண்ணன் அவங்களோட டீமு. ஸோ இந்த டீமுக்கு கெஸ்ட்டாக Vicky bro and Sekh bro, Rasiyamulam Sakthi அண்ணன், செல்லப்பன் செந்தமிழ் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி அந்த பக்கமும் நல்ல செட்டிங் தான் இருக்குது. அந்த அஞ்சு கெஸ்ட்டு வந்து ராஜகமல் அண்ணன், நீலமணி அண்டு இன்னும் நல்ல பிளேயர்ஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை செகண்ட் இன்னிங்ஸில் அப்டேட் பண்ணுறேன். இந்த மேட்ச் ஆறு ஓவர். பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் திருவண்ணாமலை பிரசாந்த், நான் ஸ்ட்ரைக்கில் நாகுடி ராஜ்கமல். ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் I think சேக் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், சாத்தியக்குடி சேக். ஃபஸ்ட் பாலே ஒரு ஒயிடு போயிருக்கு. ஃபஸ்ட் ஒன் ரீ பால். இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் ஆளே இல்லாத திசையில் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
அற்புதமாக லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு பிரசாந்த். செகண்ட் ஒன் இந்த முறை தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அற்புதமாக அடிக்க எத்தனித்தார், பந்து மட்டையில் படவில்லை.
ஃபர்ஸ்ட் டாட் பால் சேக் கையில் இருந்து. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை ஃபுல் ஷாட்டுக்கு போயிருக்காரு.
அற்புதமாக லெக் திசையில் செலுத்தப்பட்ட பந்து ஆறு.
கண்டிப்பாக கிளியர் பண்ணும். மிடில் ஆஃப் the battle பார்த்தா இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சிக்ஸ் போகும்.
ஆறு ஓட்டங்கள்.
போன பால் டாட் பால்னா இந்த பால் சிக்ஸ் அடிச்சிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை கண்டிப்பாக இது கிளியர் பண்ணும்.
அற்புதமாக லெக் திசையில் செலுத்தப்பட்ட பந்து
அந்த மொட்டை மாடிக்கே போய் விழுந்திருக்கு. இந்த ஓவரில் ரெண்டு ஆறு ஒரு பவுண்டரின்னு பதிவு பண்ணியிருக்காரு பிரசாந்த்.
ஆறு.
ரிமினி ரெண்டு பால் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த ஓவரில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த வாட்டி கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
அற்புதமாக ஆஃப் திசையில் செலுத்தப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெற்றுத்தரும் என்று பார்ப்போம்.
கவர்ஸில் பவுண்டரி போகுமான்னு பார்த்தா சக்தி கண்டிப்பாக விரட்டி பார்ப்பார். அவ்வளோ ஈஸியாக அவர் ஃபீல்டிங் நிற்கும் போது ரன்ஸை விட மாட்டார்.
ஒன்று,
அந்த பால் ரெண்டு ரன்.
இரண்டு, இரண்டு ஓட்டங்களை பெறுகின்றன.
லாஸ்ட் ஒன் ஒன் இந்த முறை ஃபீல்டர் கையில் போஞ்சு நல்ல டேக்கன், சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு சக்தி.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து, நேர்த்தியானது ஒரு கேட்ச்.
ஃபர்ஸ்ட் ஓவரில் எக்ஸ்பென்ஸாக எடுத்துகிட்டு போன விக்கெட், அவரோட விக்கெட்டோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு ஜேகே.
கேட்ச் பிடித்த ஃபீல்டர் பேர்.
முதல் ஓவருக்கு பத்தொன்பது அடிச்சிருக்காங்க. செகண்ட் பவர் பிளே ஓவர் போட செல்லப்பன் ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல். அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு. பாயிண்ட் தலைக்கு மேலே பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா அந்த மண்ணில் குத்தி ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெற்றுத்தரும் என்று பார்ப்போம்.
பவுண்ட்ரி போகலை. நல்ல ஃபீல்டிங். ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை மட்டைக்கு கொடுத்துருக்காரு ராஜ்கமல் பேட்ல இருந்து வர ஹியூஜ் ஒன்.
அற்புதமாக வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
இப்போ தான் பந்து லேண்டே ஆகுது.
எத்தனை?
ஸோ இந்த ஓவரையும் எக்ஸ்பென்சிவாக நோக்கி கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன் பவர் பிளே காரணமாக.
ஆறு ரன்கள். பந்தை கொஞ்சம் எடுத்துருங்க தலைவரை.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறையும் அடிச்சிருக்காரு. இது மிட் விக்கெட்டில் போயிருக்கு.
அற்புதமாக வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, இதுவும் ஒரு ஆறு.
அடுத்த ராக்கெட்டை லான்ச் பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸ் ராக்கெட் பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்களை பெற வேண்டும் நினைக்கிறேன்.
ஒரு ரன்னுக்கான சான்ஸாக தான் இருக்கும். அங்கே ஜேகே இருக்காரு. நல்ல ஃபீல்டிங், ஒரு ரன்.
ஒரு ஓட்டங்களை
நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் தமிழ். அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால்லே அங்கே கேட்சான்னு பார்த்தா சக்தி பின்னாடியே போனார்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சுக்கான வாய்ப்பு.
நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அற்புதமாக பிடித்தார் அந்த ஃபீல்டர்.
ஃபர்ஸ்ட் பால்லே தமிழ் அவரோட விக்கெட்டை இங்கே பிடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரசன்னா. ஃபர்ஸ்ட் பாலே வெளில விட்டு போயிட்டாரு. ஒரு ஸ்லோயர்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
எஸ், டாட் பாலோட இந்த ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு செல்லப்பன்.
நேர்த்தியானது ஒரு பந்து வீச்சு. எட்டு ரெண்டு விக்கெட் இழக்கிறது.
ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க கீரனூர். மூணாவது ஓவர் பட விக்கி. ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
அற்புதமாக வானுயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ஹியூஜ் ஒன். ராஜ்கமல் பேட்ல இருந்து வர மூணாவது ஆறு.
வான்
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் குமரேசன் இருக்காரு.
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும் என்று பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்தால் ஒரு ரன்னுக்கு இப்போ ஸ்டாப் ஆவாங்க, அதுதான் நடந்திருக்கு.
ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர். இரண்டாவது ஓட்டத்திற்கான
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க.
அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்களை பெறுமா? இல்லை, ஒரு ரன்கள் இல்லை.
கேரிட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டார்னு நினைக்கிறேன். விழுந்து ரீச்சை வச்சிருக்காரு.
ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பால் உடம்புல வாங்கிட்டு போயிருக்காரு. ரெண்டு ரன் ரஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தா விக்கி பாஸாக போயிட்டாரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து கால் காப்பில் வாங்கி கொண்டு ஒரு ஓட்டங்களை பெறுகின்றார். இரண்டாவது ஓட்டத்திற்கான வாய்ப்பு.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு போயிருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து நிச்சயம் நான்கு தான்.
பிகை இந்த ஸ்டம்பில் ஒரு பவுண்டரி, லக்கி பவுண்டரி அப்படின்னு தான் சொல்லணும். இன்சைட் எட்ஜில் போயிருக்கு.
பேட்டில் பட்ட உடனே பெறுகிறார்.
மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க கீரனூர்.
இரண்டு விக்கெட் இழப்பிற்கு.
நாலாவது ஓவர் பட சிக். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் செல்ல பண்ணிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
நல்ல ஃபீல்டர், ஒரு ரன்னுக்கான ட்ரையாக இருக்கும். எஸ், ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன்
கிரவுண்ட் பாய்ஸ் அணியினர் மன்றத்திற்கு வரவும்.
இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப்ல விக்கியை தாண்டி போயிடுச்சு.
அற்புதமாக ஆஃப் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து ஆறு ரன்களா?
ஆறு. பிரசனா பேட்டில் இருந்து நேருக்கு நேர் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு லாங் ஆஃப்ல.
ஆறு. அற்புதமானதொரு ஆறு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. போன பால் அடிச்ச ஆறு, அந்த கான்ஃபிடன்ட் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
மிட் விக்கெட்டில் இந்த முறை தெளிவாக அடிச்சிருக்காரு.
ஆறு.
பிரசனா பேட்டில் இருந்து பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை லாட்டஸ் ஆர் தூக்கி விட்டுருக்காரு.
அற்புதமாக லெக் திசையில் செலுத்தப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பு.
இது கேட்சானு பார்த்தா செந்தமிழ் நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அற்புதமானதொரு கேட்ச், நேர்த்தியான பிடி.
ஸோ அடித்து பார்த்துருக்கலாம், மிஸ் பண்ணிட்டாரு பிரசனா. ரெண்டு சிக்ஸுக்கு அப்புறம் ஒரு விக்கெட் எடுத்து பழிக்கு பழி மூமெண்ட்டாக மாற்றிருக்காரு செக். நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணா முஸ்ரி ஹரி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் செல்ல பண்ணிருக்காரு.
அற்புதமாக பந்து ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
ஒரு ரன்னுக்கான ட்ரையாக இருக்கும். ஒரு ரன். லாஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து இத்துடன் ஓவர் நிறைவு கூறுகிறது.
டாட் பாலோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு அறுபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க கீரனூர். அஞ்சாவது ஓவர் கூட நியூ பாலர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க சக்தி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பு.
அங்கே செந்தமிழ் இருக்காரு. அவர் பிடிச்சா இரண்டாவது கேட்சாக இருக்கும். நல்ல டேக்கன்.
நேர்த்தியானது ஒரு கேட்ச், அற்புதமானது ஒரு பிடி.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட பாசிட்டிவ் ஷாட் கொடுக்குறாரு சக்தி. அவருக்கான நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா நீலமணி. செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை இந்த பக்கம் கிராண்டட் டூ கொடுக்க மாட்டாங்க.
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும் என்று பார்ப்போம்.
செவுத்துல அடித்தாலும் ஓடி தான் எடுக்கணும். அங்கே ஃபீல்டர் குயிக்கராக போயிட்டார்.
ஒன்று. இரண்டாவது ஓட்டத்திற்கான வாய்ப்பு.
பிரசனா ஸ்டாப் ஆகிட்டார், சாரி ஸ்லிப் ஆகிட்டார்.
இரண்டு ஓட்டங்களை நேர்த்தியாக பெறுகின்றனர்.
இந்த பால் ரெண்டு ரன். தேர்ட் ஒன் ஒட்டச்சு போட்ட பாலை குறுக்க கொடுத்துட்டாரு. இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும்.
அற்புதமாக லெக் திசையில் ஆடப்பட்ட பந்து ஆறு.
அந்த தென்னை மரத்து உச்சிலேயே போய் பட்டிருக்கு.
நேர்த்தியானதொரு ஆறு.
நீலு பதிவு பண்ணுற ஃபர்ஸ்ட் சிக்ஸ்.
அவுட் போச்சா?
தேர்ட் ஒன்
உடைச்சு போட்ட போல குறுக்க கொடுத்து.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் கீழே குத்தி பிடிச்சாருன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து நேர்த்தியானது ஒரு பந்து.
not out கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்கொயர் லேக்கில் இதுவும் ஆறு போகும்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக லெக் அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ஆறு. இந்த ஓவரில் வர இரண்டாவது ஆறு நீலு பேட்டில் இருந்து வந்திருக்கு.
நல்லதொரு
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே செல்ல பணம் தாண்டி போயிடுச்சு. இந்த ஓவரில் நீலு பதிவு பண்ணுற மூணாவது ஆறு.
ஆறு. நேர்த்தியானதொரு ஆறு.
இந்த ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாரு நீலமணி. அஞ்சு ஓவருக்கு எண்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க கீரனூர். ஆறாவது ஓவர் பட வளத்திராக்கோட்டை முத்துக்குமார் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லேக்கில் அங்கே ஃபீல்டர்
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
நல்லா ஸ்டாப் குமரேசன்.
ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
இந்த பால் ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அதே ஃபீல்டரை தேடி தான் போகும்.
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
ரெண்டு ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா குமரேசன் தெளிவாக பாலை வாட்ச் பண்ணி எடுத்திருக்காரு.
இரண்டாவது ஓட்டத்திற்கான வாய்ப்பா இல்லை, ஒரு ஓட்டம் மட்டுமே.
நல்ல த்ரோ. இந்த பால் ரன்.
நேர்த்தியான முறையில்
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அகைன் அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு.
மறுபடியும் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
குமரேசனை தேடி போகிற மூணாவது பந்து. மூணு பாலும் சிங்கிளாக மாறி இருக்குது. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுவும் சிங்கிளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஃபீல்டர் செந்தமிழ்கிட்ட போயிருக்கு இந்த பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருக்கும். அந்த எண்ணில் அடிக்கலைன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ரன்னுக்கான சான்ஸ் ஓட்டாங்க. இந்த பாலில் ரெண்டு ரன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து இந்த முறை அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் பவுண்ட்ரியான்னு பார்த்தா குமரேசனால் ஸ்டாப் பண்ண முடியல. ஐயோ சேஃபா செவுத்தில் போய் மாட்டார்.
நான்கு ரன்கள்.
பவுண்ட்ரியோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிவு கொண்டு வந்திருக்காரு ராஜ்கமல் வளத்ரா கோட்டைக்கு.
ஆறு ஓவர் முடிவுற்ற தருவாயில்
ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு ஓவருக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு ரன் ரேட்டு கிட்ட ஆவரேஜாக தேவை. ரெக்யூர் ரன் ரேட். வளத்ரா கோட்டை அன்றைக்கி ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் விக்கி, நான் ஸ்ட்ரைக்கில் செந்தமிழ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரசன்னா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. It's a huge one.
அற்புதமாக லெக் திசையில் செலுத்தப்பட்ட பந்து ஆறு.
Fine leg square leg நடுவில் ஒரு ஆறு மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணியிருக்காரு விக்கி.
ஒரு அடி.
பாலோட செகண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. இந்த மாதிரி சுற்றி எடுத்துருமாரு தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
நல்லா கம்பேக்ட்.
ரிவர்ஸ்
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே மிஸ் பண்ணிட்டார் எல்லன்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பு. கேட்ச் நழுவிடப்படுகிறது.
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் விக்கி டேஞ்சரஸ் மேன், அவருக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம் மேட்ச்சு இம்பேக்ட் எப்படி ஆகுது அப்படிங்கிறத. பாலோட ஃபோர்த் ஒன் ஃபுல் டாஸ் போட்டார். அங்கே ஃபீல்டர் கையில் பட்டு போச்சு.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு செல்லுமா?
இதுவும் கேட்சுக்கான சான்ஸாக இருந்துச்சு. பேக் டு பேக் ரெண்டு மிஸ்ஃபீல்டு. இது இந்த மிஸ்ஃபீல்டில் பவுண்டரி போயிடுச்சு.
லைன் நம்பர்ஸ்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு லாங் ஆஃபில். இது கிளியர் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன்.
அற்புதமான அடி.
லைன் நம்பர்ஸ் பவுண்டரி சொல்லியிருக்காங்க.
நான்கு ஆறா லைன் நம்பர் நான்கு.
ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கு.
நன்றி.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை இன்சைடு எட்ஜான்னு பார்த்தா அடிக்கலைன்னு சொல்லியிருக்காங்க. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்கு.
நடுவரிடம் முறையீடு.
ஓவருக்கு பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க. ஃபீல்டர் சப்போர்ட் பண்ணி கொடுத்திருந்தா இன்னுமே சிக்கனமாக இருந்திருக்கும் இந்த over. Second power play over பட ஹரி. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் செந்தமிழ் இப்போ ஸ்ட்ரைக்கில்.
இரண்டாவது ஓவர்.
செகண்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. தெளிவான இடத்துல டாட் பால்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு உடம்புல பட்டு போயிருக்கு.
அற்புதமாக அடிக்க எத்தனித்தார்.
கீப்பர் போயிட்டாரு தமிழ்.
பந்து மட்டையில் படவில்லை.
பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஹரி.
நேர்த்தியானதொரு பந்து வீச்சு.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை கண்ணிச்சு அடிச்சிருக்காரு செந்தமிழ். ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸ் அண்டு செந்தமிழுக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸும் கூட.
ஆறு. பப்பாளி மரத்திட்ட கிடக்க
பாலோட தேர்ட் ஒன். இந்த முறை
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி, ஒரு வேரியேஷனை காட்டியிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பால் அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் பவுண்டரின்னு பார்த்தா நிற்பழனி கார்த்தி அங்கே இருக்காரு.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும் என்று பார்ப்போம்.
ஃபாஸ்ட்டாக இருப்பார் ஃபீல்டர். அதே மாதிரி ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு பேட்ஸ்மேன் ரெண்டு ரன் ஓட்டாங்க.
இரண்டு ஓட்டங்களை பெற்று விட்டனர்.
போன பால் ஒரு ஒய்டு கொடுத்துருக்காங்க. ரீபால் லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
செந்தமிழ் அங்கே கிளியர் பண்ணியிருக்கு. ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க ஆறு ஓவருக்கு அறுபத்தி ரெண்டு, சாரி நாலு ஓவருக்கு அறுபத்தி ரெண்டு அடிக்கணும்னு நினைக்கிறேன். மூணாவது ஓவர் பட பிரசனா. ஃபர்ஸ்ட் ஒன் படிச்சு போட்ட பால் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல take on Tamil keeper. First பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு பிரசன்னா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வளத்திராக்கோட்டை கார்த்தி. போன பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா ஆளே இல்லை.
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
கேப்பில் தெளிவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காரு கார்த்தி. மேட்சை பார்க்குறவங்க கைண்ட்லி ரிக்வஸ்ட் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் அங்கே கார்த்தியை தாண்டி போயிடுச்சு.
அற்புதமாக லெக் திசையில் ஆடப்பட்ட பந்து
கார்த்தியோட இரண்டாவது பவுண்டரி.
ஆறு. அந்த பந்தை எடுத்துருங்க தலைவா.
இந்த முறை சிக்ஸ் போயிருக்கு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை செம்ம பேஸ் போட்டிருக்காரு. சரியான பேஸ் ஜென்ரேட் பண்ணியிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா. போன பால் ஒரு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் அங்கே ஹரியை தாண்டி போயிடுச்சு.
ஆஹா, அற்புதமானது ஒரு ஆறு.
ஆறு. ஸோ ஒவ்வொரு ஓவரும் பதினஞ்சு ரன்னுக்கு மேலே கொண்டு போய்கிட்டே இருக்காங்க வல்லத்திராக்கோட்டை.
வந்தாங்க நிக்கிறாப்புல, எடுத்துருங்க தலைவா.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குயிக்கராக போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு பிரசன்னா.
இத்துடன் ஓவர் நிறைவு பெறுகிறது.
மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நியூ மூணு பவுலருமே இந்த கிரவுண்டுக்கு நியூ பவுலர் தான். ஸோ நீலமணி அவர் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஓவரை. நீலமணியோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் செந்தமிழ். ஃபுல் டாஸான பால் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் கிளியர் பண்ணதா கேட்சான்னு பார்த்தா நல்ல டேக்கானான்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாரு. ஒரு ரன். போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. கீப்பர் அப் டு போயிட்டாரு. செகண்ட் ஒன் ரீபால். இந்த முறை அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே பிரசாந்த் இருக்காரு. சின்ன மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. ரெண்டு ரன்னாக மாற்றிட்டாங்க. செம்ம ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு செந்தமிழ்.
நேர்
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை இன்சைட் எட்ஜில் விக்கெட்டை பறி கொடுக்குறாரு கார்த்தி. நல்லா ஆடினாரு. சொன்னா செல்லப்பன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அந்த மரத்துக்கு டிஸ்டர்ப் ஆயிருமா செக் பண்ணி கொடுப்பாங்க.
லைன் நம்பர்
பவுண்ட்ரி போகலன்னு நினைக்கிறேன். லைன் பேஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
எதுவுமே இல்லையா?
ஒரு ரன்.
Okay okay.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அகைன் ஒரு இன்சைட் எட்ஜில் விக்கெட்.
Bowled bowled என்ற முறையில் அவுட் ஆகி வெளியேறுகிறார் அந்த மட்டையாளர்.
லக்கி விக்கெட் அப்படின்னு தான் சொல்லணும் நீலுக்கு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வல்லத்திராக்கோட்டை முத்துக்குமார். நீலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேப்பில் தான் போகும். ஒரு ரன் அலோவ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக லெக் திசையில் தட்டப்பட்ட பந்து, ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
ஒரு ரன் இன்னும் சொல்லும் போது அந்த எண்ணில் அடித்து பார்த்தாரு. அது மிஸ்ஃபீல்டில் ரெண்டு ரன்னாக மாறி இருக்கு. நாலு ஓவருக்கு ஐம்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிக்கணும். இந்த ஓவர் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்கும். இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் எவ்ரி திங் is possible. ஏன்னா போன வருஷம் ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ் அடிக்கணும் அப்படின்னால அஞ்சு சிக்ஸை பதிவு பண்ணியிருந்தார் கரிகாலன்.
அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் போட்டு தவறு பண்ணியிருக்காரு. அங்கே ஸ்டாப் பண்ணி விட்டார் Ellen.
Umpire signal no ball,
no ball plus ஒரு ரன் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இந்த பாலில் ரெண்டு ரன்.
no ball.
ஃபர்ஸ்ட் பாலே no ball, free hit ball. என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். முத்து இந்த முறை தெளிவாக பிடிச்சிருக்காரு. Dot ball. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் விட்டு பிடிக்க பார்த்தாரு ஹரி. பால் பம்பாயிடுச்சு, பவுண்ட்ரி.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, நான்கு ஓட்டங்கள்.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு முத்துக்குமார்.
ஆறு.
பேட்டில் இருந்து கொத்தா ஒரு ஆறு அந்த மாடிக்க போயிருக்குன்னு சொல்லலாம்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, ஆறு. அந்த பால் அப்படியே எடுத்துருங்க
ஸோ முதல் மூணு பாலில் பன்னெண்டு ரன்னை கொண்டு வந்துட்டாரு முத்துக்குமார்.
கார்த்தி, அந்த பால் எடுத்துடாடே.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, நான்காகுமா?
ஆளே இல்லை, பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்க்கலாம். நீலமணி போயிட்டாரு, பூந்து போயிருக்காரு மரத்துக்குள்ளெல்லாம்.
நல்ல தடுப்பு பணி,
இந்த பால் வரன்.
ஒரு ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் செல்லப்பன் ஸ்டாம்ப்லேயே போட்டிருக்காரு.
நல்ல ஒரு யார்க்கர், விக்கெட்.
விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஜேகே. லாஸ்ட் ஒன் மோர்னு நினைக்கிறேன் அஞ்சாவது ஓவரில். இந்த முறை அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டில் நல்ல ஃபீலிங்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பாலோட ஐந்தாவது ஓவர் முடிவுக்கு வருது.
ஐந்து ஓவர் முடிவு.
அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க ஆறு பாலுக்கு இருபத்தி அஞ்சு அடிக்கணும். நேற்று இடையில இதே மாதிரி ஒரு மேட்ச்சில் தான் அடிச்சிருந்தாரு பேட்ஸ்மேன் மணின்னு நினைக்கிறேன். ஸோ முத்துக்குமார் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம்.
அடுத்த ஆட இருக்கும் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கடைசி ஓவர் போட வேந்தன் வந்திருக்காரு, வேரியேஷன் பவுலர். பாலோட first one full toss ball அடிச்சிருக்காரு. அங்கே பிரசன்னா விட்டு பிடிக்க பார்த்தா பவுண்டரி போகிறதுக்கு வாய்ப்பாக கூட இருந்திருக்கும்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, நல்ல ஒரு தடுப்பு பணி.
இந்த எண்ணில் அடித்து பார்ப்பாங்க.
எத்தனை ஓட்டங்களை பெறும்?
கண்டிப்பாக முத்துக்குமார் அண்ணனோட விக்கெட்டை மைன் பண்ண பார்ப்பாங்க. பால் குத்தி பம்பாயிடுச்சு.
இரண்டு.
ஃபஸ்ட்டு பால்லே ஒரு டபுளை கொண்டு வந்திருக்காரு முத்துக்குமார். பாலோட second one
Umpire signal wide.
white கொடுத்துருக்காங்க. போன பால் ஒரு விருப்பம் இருக்குது. செகண்ட் ஒன் ரீ பால் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பால் குத்தி பம்பாகும்.
நல்ல முறை அடிக்கப்பட்ட வந்து எத்தனை ஓட்டங்கள்? ஒரு ஓட்டங்கள்.
இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் ஜேகே டாட் பால் கொடுத்துருக்காங்க.
அம்பையர் சிக்னல்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. விட்டு பிடிக்க பார்த்தா பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். எக்ஸலண்டான ஸ்டாப் ஃபீல்டிங் பட் நீலமணி சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு தடுப்பு பணி, ஒரு ஓட்டங்கள்.
ஃபிஃப்த் ஒன் இந்த முறை கவர்ஸில் அடிச்சிருக்காரு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா பிரசன்னா பாலுக்கு போயிட்டாரா? ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த பால் வரன்.
லைன் அம்பையர்.
இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை மட்டக்கி அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
அங்கே எல்லன் நல்ல டேக்கன். ஃபஸ்ட்டு பால் ட்ராப்போட ஸ்டார்ட் பண்ணாங்க.
விக்கெட்.
நல்லா கேட்ச் பிடிச்சிருக்காரு எல்லன்.
தற்போது நடந்து வந்த ஆட்டத்தில்.
இதோட இந்த மேட்சையும் பிடிச்சிட்டாங்க கீரனூர். நிறைவில் ரெண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. அலக் வல்லத்ரா கோட்டை ஒரு பக்கம் நல்லா எடுத்துகிட்டு போனார் முத்துக்குமார். பட் மேட்சை முடிச்சு கொடுக்க முடியல.